கவுன்சிலரு, ஐடி விங்கு, யார் பார்த்தாலும் Durga Stalin சொல்லுங்க, மகனை காப்பாற்ற சொல்லுங்க, நான் நேரடியாக பேச தயாரா இருக்கிறேன் அப்படின்னு ரெண்டு வருஷமா கத்தி கதறிக்கிட்டு இருக்கேன் நான். அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை சட்டசபையில் பார்க்க போனேன், அவர் இல்லை. வீட்டுக்கு போனேன், அவர் திருச்சி போயிட்டான்றாங்க. தங்கந்தரசு அவர்கள் இவரு தெரியும் எங்களுக்கு, தெரிஞ்சவர் தங்கந்தரசு குடும்பத்துக்கு வேண்டியவர், அன்பில் மகேஷ் குடும்பம் வேண்டியவர். அன்பு தங்கந்தரசு பார்க்க போனேன், அவர் சட்டசபையில் இல்லை, அலுவலகத்தில் இல்லை. நான் முயற்சி செய்தேன், உங்களை சந்திக்க முடியல, உங்களை சந்திக்க விரும்புகிறேன் நான். நீங்க இங்கதான் பாக்குறீங்க, இந்த கோயில் அந்த கோயில் இந்த அர்ச்சனை மேல இருக்கிறார் கடவுள். எத்தனை கடவுள் இருக்கிறாங்க, நான் கடவுள் இல்லைன்னு சொல்லல, நான் மதத்தை பத்தி பேசவில்லை, நான் எல்லா எத்தனையோ இருக்காங்க, மேல கடவுள் இருக்கு, அவர் தான் உங்களுக்கு உங்களை பற்றி பேசுறாரு. இப்போ உங்க உதயநிதி ஸ்டாலின் மரணம் குறித்து என் தேவனாகிய கர்த்தர் என்ன முடிய திருக்கரசன் நினைத்து பல எபிசோடுகள் இந்த மாமனிதன் இம்மாற்றவர்கள் இடுப்பில் ஒளிபரப்பியிருக்கிறேன். அவளை வரிசையா வாசிக்கிறேன், பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள்.